பயணம் செய்யறது பஸ்ல, ஓட்டுநர் கிட்ட எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்ட லூலு அதிபர் யூசுப் அலி. அவரோட சொத்து மதிப்பு மட்டும் ஐம்பத்தி மூணாயிரம் கோடி. உலகத்துல எத்தனையோ பணக்காரர்கள் இருக்கலாம். ஆனா பணம் இருந்தா மட்டும் போதாது, நல்ல மனசும் வேணும் அப்படிங்கறத நிரூபிக்கக்கூடிய வகையில அப்பப்போ இணையத்துல வைரல் ஆகுது ஒரு முகம். லூலு குழுமத்தோட தலைவர் ஏ எம் யூசுப் அலி கேரளாவை பூர்வீகமா கொண்ட இவரு வளைகுடா நாடுகள்ல அசைக்க முடியாத சாம்ராஜ்யத்தை உருவாக்குனவரு. சுமார் ஐம்பத்தி மூணாயிரத்து நானூத்தி நாப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் சொத்து மதிப்பு கொண்ட இவரு சமீபத்துல துபாயில செஞ்ச ஒரு செயல் நிறைய பேரை நெகிழ்ச்சியில ஆழ்த்திருக்கு. பொதுவா பணக்காரர்கள் அப்படின்னாலே சொகுசு கார்கள், தனி விமானங்கள் அப்படின்னு தான் நாம பார்த்திருப்போம். ஆனா எம் ஏ யூசுப் அலி துபாயில சாதாரண பொது பேருந்துல பயணம் பண்ணியிருக்காரு. டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வெளியான இந்த வீடியோவுல கோட் சூட் போட்டுக்கிட்டு பஸ்ல ஏறுற அவரு எந்தவித பந்தாவும் இல்லாம ஓட்டுநரை நோக்கி போறாரு. பஸ் ஓட்டுநர் கிட்ட கை குலுக்குன யூசுப் அலி இந்திய முறைப்படி ஹிந்தியில கைசே ஹே டீக் ஹோ, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாரு. ஒரு மில்லினியர் சாதாரண பஸ் ஓட்டுநர் கிட்ட காட்டின இந்த அன்பு தான் இப்போ இணையத்துல பேசு பொருளாயிருக்கு. சஜித் ஃபர்தீஸ் அப்படிங்கிறவரு டிக்டாக்ல பகிர்ந்த இந்த வீடியோ இப்போ எல்லா சமூக வலைதளங்கள்லயும் தீயா பரவிட்டு வருது. யூசுப் அலி இப்படி செய்யறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ஏற்கனவே ஒரு தடவை பாலைவனத்துல தொழுவதற்காக தன்னோட பிஎம்டபிள்யூ காரை நிறுத்திட்டு அட்டைப்பெட்டிகளை தரையில விரிச்சு தொழுத சம்பவம் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ பஸ்ல பயணம் பண்ணி சக பயணியாளர்கள் கிட்ட சிரிச்சு பேசின விதம் பணம் மனுஷனை மாத்தாது அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணமா அமைஞ்சிருக்கு. இந்த சம்பவத்துக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடிதான் துபாய் ஆட்சியாளர் ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் தான் எழுதின லெசன் ஃப்ரம் லைஃப் அப்படிங்கிற புக்ல கையெழுத்திட்டு யூசுப் அலிக்கு பரிசா கொடுத்தாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அந்த பெருமை ஒரு பக்கம் இருந்தாலும் கால்கள் தரையில பரவறபடி எளிய மக்கள் கூட அவர் பழகக்கூடிய விதம் அவருக்கு மேலும் பெருமை சேர்த்திருக்கு. எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் வந்த பாதையை மறக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வாழக்கூடிய உதாரணமா திகழ்றாரு எம் ஏ யூசுப் அலி. ஐம்பத்தி மூணாயிரம் கோடிக்கு அதிபதியா இருந்தாலும் அந்த பஸ் ஓட்டுநர் கிட்ட அவர் காட்டின அந்த ஒரு நிமிட அன்பு கோடிகளை கொடுத்தாலும் கிடைக்காத மரியாதை.